ஆடி மாதம் ஆன்மீகத்துக்கு உகந்த மாதம். பிறந்துள்ள ஆடி மாதம் அனைவருக்கும் நல்ல மாதமாக அமைய வீடு முழுவதும் மஞ்சள் தண்ணீரை தெளித்து சுத்தம் செய்து அம்மன் குலதெய்வ படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து மலர் மாலையை சமர்ப்பித்து அழகாய் விளக்கேற்றி வழிபட வேண்டிய மாதம். ஆடி மாதம் முதல் நாள் முதல் சூரியன் தன்னுடைய பயணத்தை தென் திசை நோக்கி தொடங்குகிறார். இதை தட்சிணாயன புண்ணிய காலம் என்று அழைக்கிறார்கள். அடுத்த ஆறு மாதங்களுக்கு தெற்கு நோக்கியே சூரியன் பயணிக்கிறார். தேவர்களின் மாலை பொழுதாக தட்சிணாயனம் வருவதால் பெரும்பாலான பண்டிகைகள் இந்த காலம் முதல் தொடங்குவதை காணலாம். குளிர்ச்சியான தட்சிணாயன காலம் பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். குறிப்பாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமைகள் அம்பிகை வழிபாட்டிற்கு மிக உகந்த காலம். எனவே அன்பர்களே, நாமும் நமக்கு பண்டிகைகளையும் விசேஷங்களையும் கொண்டு வரும் தட்சிணாயன புண்ணிய காலத்தை வரவேற்று கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.